கருங்காலியால் இதெல்லாம் நடக்குமா? பிரபலங்கள் ஏன் பயன்படுத்துகின்றார்கள்? கருங்காலி மாலை இப்போது விளம்பரம் செய்யப்பட்டு மிகவும் பிரபலப்படுத்தப்பட்டுள்ளது. சிலர் அதனை தங்களின் ஸ்டைலுக்காகவும் அணிந்து வருகிறார்கள். கருங்காலி மாலையினால் மிகுந்த பணவரவு மற்றும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்குமா என்றும் கேள்விகள் கேட்கின்றன. இப்படித்தான் முதலில் கண் திருஷ்டி கணபதி படம் வந்தது. அதன் பின்பு லக்ஷ்மி குபேர எந்திரம் என்ற ஒன்று வந்தது. இப்போது கருங்காலி மணிகள் கைமணிகள் என்றும் வந்துள்ளது. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று கருதுவோர் கருங்காலி மாலையை அணிந்து கொண்டு எதிர்பார்ப்புடனும் ஏக்கத்துடனும் காத்திருக்கிறார்கள். தன்னம்பிக்கை இல்லாமல் நேர்மையாக உழைத்து வாழத் தெரியாத மனிதர்கள், இன்ப துன்பங்கள் நம் வினையை சார்ந்தது என்பதை உணராத மனிதர்கள் மட்டுமே யார் ஆறுதலான வார்த்தைகள் கூறினாலும் அதனை நம்பி பயணித்துவிட்டு இறுதியில் துன்புறுகிறார்கள். இதனை அந்த காலத்திலேயே siddhargal வன்மையாக கண்டித்தார்கள். இதுபோன்ற மூடத்தனங்களில் எவரும் அலைந்து தன்னை இழந்துவிடக் கூடாது என்பதை பறைசாற்றி நல்ல வாழ்வை வாழ்வதற்கு வழிகாட்டவும் பல பாடல்களை நூல்களாக எழுதினர். ஆக மூட நம்பிக்கையின் பெயரில் தொழில் இழந்து பொருள் இழந்து விடாதீர். இங்கு நாம் எதை விதைத்தோமோ அதைத்தான் அறுவடை செய்தாக வேண்டும். நாம் நல்லது செய்தால் நமக்கு நல்லதுதான் நடக்கும்.